ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே ஆக்ஷன் வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி 11/5/2026, 11/5/2025, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி 12 ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். கும்பராசி என்பர்களே, குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு நாம் என்ன சொல்வது? எனதருமை கும்பராசி என்பர்களே, என்னுடைய சொந்த பந்தங்கள் தான் சொல்லுவோம். உடனே நீங்கள் கும்பராசியான்னு கேட்காதீங்க, நான் 12 ராசி அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் அவ்வளோ கஷ்டங்கள், கடுமையான கஷ்டங்கள். என் நெருங்கி நம்மோட தொடர்பு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு அது தெரியும். சாமிகிட்ட போனேன், இந்த மாதிரிலாம் சொன்னாங்க, செஞ்சேன், எவ்வளோ ஆபத்துல இருந்தனாலும் நம்ம காப்பாற்றிருக்கோம். பெரிய பெரிய ஆபத்துக்கள், பெரிய ஆபத்துனா ஒருத்தர்லாம் வந்து ஒரு 6 கோடி ரூபாய் கிட்ட நஷ்டமடைய இருந்தார். அந்த 6 கோடினா எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு பாருங்க. அந்த நஷ்டத்துலேருந்து நம்ம அவங்கள காப்பாற்றிருக்கிறோம். அதே போல் பெரிய இடம், ஒரு 22 கோடி ரூபாய்க்கு மேலே போக வேண்டிய ஒரு இடம் அடிமட்ட விலை கேட்டாங்க. அந்த சேல்ஸே பண்ணாமல் அவங்கள நம்ம காப்பாற்றிருக்கிறோம். இன்றைக்கி அந்த சொத்து அவங்களுக்கு அப்படியே நிற்குது. இன்றைக்கி இன்னும் கூட அந்த ரேட் ஏறி இருக்கும். இது போல் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் கூட நம்ம சாதிச்சு கொடுத்துருக்குறோம். அப்போ கும்பராசி என்பர்களே, உங்களை நம்ம என்ன சொல்றது அப்படின்னாக்கா, நிச்சயமா ஒரு கோல்டன் பீரியட், கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்கள்ல இருந்து சாமி பார்த்து ஒரு கருணை காட்டுறார். இல்லப்பா அவன் ரொம்ப கும்பராசிப்பா, அவன் அந்த பாப்பா வந்து அந்த பொண்ணு கும்பராசிப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு அது. நாம ஏதாவது ஒன்று செய்யணும்னு மனசாட்சிப்படி தெய்வம் உங்களுக்கு நல்ல வாய்ப்பை தருகிறது. செஞ்சது தப்புன்னு கிரகம் யோசிக்குதான். நாம ரொம்ப கும்பராசியை போட்டு இம்சை பண்ணிட்டோம், யாரு கிரகம் நினைக்குதான். அதனால இந்த கும்பத்துக்கு நாம் ஏதாவது ஒரு நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் எப்படி இருக்குமோ அதை போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். அந்த கவலை வேண்டாம். அந்த கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய ஒரு விமோச்சனம், ஒரு விடுதலை இந்த குரு பெயர்ச்சி. அப்ப அற்புதமான முறையில் இருக்க போது இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒரு பேராபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது, ஜாக்கிரதையா இருக்கணும். காரணம் என்ன? ராசிக்குள் வரக்கூடிய ராகு. பக்கத்து வீடு மீனராசியை போய் கேட்டு பாருங்க, ராகு உள்ள வந்து என்னெல்லாம் வேலை செஞ்சுட்டு போனாரு, எவ்வளோ இழுத்து விட்டு போனாருன்னு கேட்டுக்கோங்க. எத்தனை அரசியல் தலைவர்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க கேட்டுக்கோங்க. சார் ரூலிங் பார்ட்ல இருக்காங்க, ஆனாலும் சமாளிக்க முடியல. ராகு நினைச்சிட்டாருன்னா ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவாரு. அப்ப வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவு இதெல்லாம் போய் மீனராசியை கேட்டு பாருங்க. ஒரு பேராபத்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த பேராபத்தில் இருந்து கூட நடக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு ஒரு கவசம், ஒரு புல்லட் ப்ரூஃப் மாதிரி, உங்களை எதுவும் வந்து தாக்காத மாதிரி ஒரு இரும்பு கோட்டையாக உங்களை காப்பாற்றக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. அப்போ 12 ராசிகளிலே ரொம்ப முக்கியமான ஒரு ராசி இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு ரொம்ப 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 முக்கியம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பச்சை குழந்தை ஆகாரம் இல்லை, ஒரு 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை 2 நாளா பட்டினி இருக்குன்னா அதுதான் கும்பராசி. அப்போ இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு மிக மிக முக்கியம். அப்ப எந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு வேலை செய்யுதுன்னா 95%, 95% உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே.
யாருக்கும் இல்லாதது துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி. இந்த மூன்று ராசிகளுக்கு தான் இப்போ நான் 95 சொல்லியிருக்கிறேன். அதில் கும்பராசி என்பவர்கள் தான் 95% கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்க போகுது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் எல்லா மனக்குழப்பங்களும், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், மெயினாக பிள்ளைகளை பற்றிய கவலைகள், அரசியல் குடும்பங்களை நம்ம பார்க்குறோம், சினிமா துறையை சார்ந்த அரசியல் குடும்பங்களை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கெல்லாம் சினிமா துறை சார்ந்த ஒரு குடும்பம், பிள்ளைகளை நல்லா ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டாங்க, நல்லா படிக்க வச்சுட்டாங்க, டாக்டருக்கு படிக்க வச்சுட்டாங்க, நல்லா சிறப்பான முறையில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை, வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனை. அப்புறம் நான் போய் தங்கியிருந்து வாராகி பூஜை பண்ணி கொடுத்து 2 நாள் தங்கியிருந்து பூஜை பண்ணி கொடுத்துட்டு வரோம். அதே போல் வெளி மாநிலங்களுக்கு சென்று பக்கத்தில் இருக்க மாநிலம் அங்கேயும் ஒரு வாரம் தங்கியிருந்து அந்த கும்பராசி அரசியல் குடும்பத்துக்கு ஒரு வாரம் தங்கியிருந்து நம்ம வாராகி பூஜை பண்ணி கொடுத்துட்டு வரோம். அப்ப கும்பராசியாக இருப்பார்களே, ஆனால் இங்கே அது பெரிய பெரிய குடும்பமாக இருந்தாலும், நடுநிலையாக இருந்தாலும், ஒரு ஏழ்மையான எளிமையான குடும்பமாக இருந்தாலும் கடந்த காலங்கள் கசப்பானதாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி எல்லாத்தையும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களை அழிச்சு விட்டுட்டு நல்ல மகிழ்ச்சி, மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகிறது. அப்போ கரெக்ட் தான் சாமி நீங்க சொல்றது, எனக்கு இப்படியெல்லாம் கஷ்டம் இருந்தது, அந்த கஷ்டங்கள்லாம் இப்ப நீங்குமா அப்படின்னு கேட்பீர்களே, ஆனால் நிச்சயமா அந்த கஷ்டங்கள் நீங்கி நன்மை பிறக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது கும்பராசி நேயர்களே. குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இந்த கடன் சுமை, கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் குறையும். ஓடி ப்ராப்ளமாக இருக்கலாம், அந்த ரொட்டேஷன்ஸுக்கு வாங்கினதா இருக்கலாம், வெளியில கைமாத்தா வாங்கினதா இருக்கலாம், வட்டி கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம், இன்ட்ரெஸ்ட் பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, குடும்ப வழக்குகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக கோளாறுகள், செய்வினை பிரச்சனைகள், இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பவர்களை. குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பரா இருக்கு, குரு உங்களை காப்பாற்றுவார்.
இன்னும் ஒரே ஒரு வரியில சொல்றேன், நல்லா கெட்டியமா புடிச்சுக்கோங்க. கும்பராசி நேயர்களே, நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரிதான், தவறாம நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாகத்துல பரிகார ஹோமத்தில் பங்கு பெறுங்கள். நீங்க நேர்ல வரணும்னு அவசியம் இல்லை, எங்கிருந்து வேண்டுமானாலும் நீங்க வந்து அதற்கான கட்டணத்தை செலுத்தி சங்கல்பத்தில் பங்கு பெறலாம். வீடு தேடி பிரசாதம் வரப்போகுது. ஆனால் கும்பராசி என்பர்களே, கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்துல பங்கு பெறுங்கள். அவ கடன் சுமை குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும், வம்பு வழக்குகள் குறையும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனதருமை கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய சொத்து பத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், மெயினா பிஸ்னஸ் ப்ராப்ளம், தொழில் சரியா நடக்காம இருக்கிறது, நடந்த தொழிலை விட்டுட்டுறது, தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட அசட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அங்கம் பங்காளிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த மாதிரி, அல்லது ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மனசுல இருக்கக்கூடிய பயம், மனசுல பயம் இருக்குமே, ஆனால் அந்த பயம் விலகும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. ஆரோக்கிய பாவம் அதிகரிக்கும், நோய் நொடிகள் குறையும், மனக்குழப்பம் விலகும், தைரியம் அதிகரிக்கும். அதே போல திருமண யோகங்கள் நடக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், 40 வயசு 41 வயசு பொம்பளை பசங்க இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கா, செய்யாத பூஜை இல்லை, பரிகாரம் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, போகாத கோயில் இல்லை, புலம்பாதீங்க. கண்டிப்பா கும்பராசி என்பது திருமண யோகம் நடைபெறும். அதே போலத்தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பரா இருக்கு. குழந்தை பாக்கியம் ஏற்படும். நிறைய தம்பதிகள் நம்ம இடத்துல வந்து வாராகி இடத்துல வந்து ஜெயிச்சவங்க ஏராளம். நிறைய ட்வின்ஸ் பேபி, 2 பேருக்கு ட்வின்ஸ் பேபி. அப்ப குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கும்பராசி நேயர்களே, ஒரு அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சி. யாருமே உங்களுக்கு இவ்வளவு அழகா சொல்ல மாட்டாங்க. ஒரு அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவு இருக்காது. உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை. நீங்க எங்கிருந்து பேசுறீங்க, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்வு செய்யும். ஆகையினால் உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு குரு பெயர்ச்சி 95% நன்மை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.